मैं मेरा பொதுச் செயலாளர் पोस्ट छोड़ता हूं, कसम खुदा की इसने कहा और कहा कि मैं तुम्हारे अंडर में काम करता हूं। अगर मान लेते तो ये नौबत आती कि की माने नहीं, समझ में नहीं आया। दोनों बोले, நாங்கள் இருவரும் உங்கள் தலைமையின் கீழே செயல்படுறோம், சாதாரண செயற்குழுவா நாம இருந்துட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றோம், மனித மக்கள் கட்சியை நீங்க அழகா நடத்துங்க, பைலால கைய வைக்காதீங்க, தலைவர் கனவு காணாதீங்க, நீங்களே பொதுச் செயலாளர் ஆயி ये सब बोला की की समझ में आया नहीं तुम ना தலைவரிश बनना की मरने के टाइम वो भी पोस्ट के साथ इस खबर के अंदर जाना की ऐसा सोचो। हमारा जमीर हमारे साथ है, जमीर की आवाज को लब्बैक करना हमारा फर्ज। மனசாட்சிக்கு விரோதமா செயல்படாதீங்க. பல பேர் இங்க வந்திருப்பாங்க, என்ன சொல்றாங்க கேட்டு சொல்லலாம், சொல்லுங்க. மனசாட்சி ஒண்ணு இருக்கு, அந்த மனசாட்சிக்கு துரோகம் செய்யாதீங்க. நியாயம் எங்க இருக்கு அங்க வந்து நில்லுங்க. ये हमें बोल दी इसके अलावा क्या भी बोले नहीं।